அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சங்கடங்களை நீக்கிடும் மற்றும் துன்பங்களை அழித்திடும் சங்கடகர சதுர்த்தி விரதம். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் அதில் மிக சிறந்ததும் பழமையானதும் ஆகும். துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த மகிழ்ச்சி அடையலாம். சகல நன்மைகள் அனைத்தையும் பெறலாம். ஒவ்வொரு மாதம் வரும் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சந்தோஷம், தடைகள் இல்லாமல் எல்லா செயல்களும் கண்டிப்பாக வெற்றியடையும். முக்கியமாக காரியம் அனைத்திலும் வெற்றியடைய உதவுகிறது. அற என்ற சொல்லுக்கு அழித்தல் என்று பொருளாகும். சங்கடகர விரதம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தியாகும். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். ஆவணி மாத தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளில் இவ்விரதத்தை கடைபிடிக்க துவங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதை மகா சங்கடகர சதுர்த்தி என்று கூறுகின்றனர். விரதத்தின் பலன்கள்: இவ்விரதத்தை கடைபிடிப்பதால் நீண்ட நாட்கள் தீராமல் உள்ள நோய் என்பதே தீர்ந்து நல்ல விதமான வாழ்க்கை அமையும். இந்த விரதத்தின் மகை இதன் முக்கிய சிறப்பம்சமாகும். சங்கடகர சதுர்த்தி என்று அதிகாலையில் குளித்துவிட்டு பால் பழம் பருகி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை கணநாத நினைவோடு உபவாசம் இருக்க வேண்டும். மாலை வேளையில் கோவிலுக்கு சென்று விநாயகப் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினம் ஆலயத்தை எட்டு முறை சுற்றி வருதல் வேண்டும். அனைத்து பூஜைகளும் முடிந்தவுடன் இல்லத்திற்கு வந்து உபவாசத்தை முடித்து கொள்ளுதல் இந்த விரதத்தின் தனி சிறப்புமாகும். முக்கியமாக ஆவணி மாதம், மாதி மாசி மாதம், குறிப்பாக இந்த கார்த்திகை மாதம் சுக்லபட்ச சதுர்த்திக்கு முன் வருவது மகா சங்கடகர சதுர்த்தியாகும். விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியத்துவம் எவ்வளவு இருந்ததோ அதுபோல இந்த சதுர்த்திக்கு முக்கியத்துவம் உண்டு. சதுர்த்தியில் துவங்கி மறு வருடம் ஆடி மாதத்தில் பன்னிரண்டு சதுர்த்திகள் விரதம் இருப்பது சிறப்பம்சமாகும். இந்த விரதம் எல்லா விரதங்களை விட சிறப்பு மிகுந்ததாக கூறப்படும். பதி அதாவது பதியான சிவனை பிரிந்த பார்வதி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து மீண்டும் கணவரை அடைந்தாள் என புராணங்கள் கூறுகின்றன. பாண்டவர்கள் கௌரவர்கள் வென்றதும் இந்த விரதம் இருந்துதான். பன்னிரண்டு சதுர்த்தி அதாவது பன்னிரண்டு சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து பலன் மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் அனைத்தும் கிடைக்கும். நாம் செய்த கர்ம வினையின் பயனாக எல்லா விதமான இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளை தருவதனால் இந்த விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் என சொல்லப்படுகிறது. ஆனைமுகனின் அருளை எளிமையாக பெற்றிட சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பது சிறப்பம்சத்தை குறிக்கிறது. குறிப்பாக கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்க கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தி திதியில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி நாளாகும். சங்கடம் என்றால் துன்பம் என பொருள். முக்கியமாக சங்கடங்களை அழித்து அனைத்தையும் நல்லபடியாக கொடுப்பதனால் இது சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதம் வரும் சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களையும் வெற்றியடைய செய்யும். இந்த சதுர்த்தி திதியானது விநாயகப் பெருமானை வேண்டி விரதம் இருக்க உகந்த தினமாகும். எண்ணியாவது யாவற்றையும் அளிக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி ஒரு எளிமையான விரதமாகும். இந்த தினத்தில் விரதம் அனுஷ்டித்து வந்தால் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகமாகும். இந்த தினத்தில் விநாயகரை குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்து கொண்டால் அனைத்தும் நமக்கு வெற்றிகரமாக அமையப்பெறும். மிகவும் சக்தி நிறைந்த கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகர் பெருமானை தரிசித்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாது போகும். வாழ்வில் எல்லா வளமும் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கையாகும். சதுர்த்தி திதி முக்கியமாக முக்கியமாக சதுர்த்தி திதி என்பது அனைத்தும் வல்ல வல்லது. கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தி திதியில் மிகவும் சிறப்பு வாய்ந்த முறையில் வழிபட வேண்டும். அதிலும் சந்திரனையும் விநாயகரையும் வழிபடுவது மிகவும் மங்களகரமானது என்பது குறிப்பிடத்தக்கது. சந்திர தரிசனம் காணப்படாவிட்டால் சங்கடகர சதுர்த்தி விரதம் முழுமையடையாது. இம்முறை சந்திரன் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு வருடத்தில் சுமார் பதிமூன்று சங்கடகர சதுர்த்தி இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஒவ்வொரு சதுர்த்திக்கும் உருவாகும் யோகமும் பலன்களும் வேறுபட்டது. முக்கியமாக சங்கடகர சதுர்த்தியில் குருவார சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு அபிஷேக பொருட்கள் வழங்குங்கள். அருகம்புல் மற்றும் வெள்ளெருக்கன் மாலை சாற்றுங்கள். சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி, அவல் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து அருகில் உள்ளவர்களுக்கு வழங்க வேண்டும். நம் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார் ஆனைமுக பெருமான். சங்கடகர சதுர்த்தி என்று காலையில் குளித்துவிட்டு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பிள்ளையாரை பதினோரு முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் நல்லது. பின்னர் தோப்பு கர்ணம் போட்டும் விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் விநாயகருக்கு விளக்கேற்றி கிடைத்த மலர்களை வைத்து பூஜிக்கலாம். தீப தூப ஆராதனை நெய்வேத்தியம் செய்வது சிறப்பானது. அன்று முழுவதும், அதாவது மாலை வரை உபவாசம் இருப்பது நல்லது. மாலை வேளையில் அருகில் உள்ள கணபதி கோவிலுக்கு சென்று சங்கடகர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். வசதி இருந்தால் அபிஷேகம் அர்ச்சனை செய்யலாம், பிரசாதமும் அளிக்கலாம். குறிப்பாக இந்த விரதத்தை விநாயகப் பெருமானை நினைத்து இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக எண்ணிலடங்காத நல்லது நடக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக சங்கடகர சதுர்த்தி நாளில் அனைத்தும் உங்களுக்கு காரிய சக்தி அடைய பரம்பொருள் விநாயகப் பெருமானை எளிமையான முறையில் வழிபட்டால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். விநாயகப் பெருமானுக்கு உகந்த நாள் இந்த சதுர்த்தி. இந்த விரதத்தை அனுஷ்டித்து மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்து விநாயகரை வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும். இந்த தினத்தில் விநாயகருக்கு மோதகம் படைத்து வழிபடுவது சிறப்பம்சம். சங்கடம் என்றால் துன்பம், அற என்றால் நீக்குவது. எனவே துன்பங்களை நீக்கும் நாள் சங்கடகர சதுர்த்தியாகும். இந்த தினத்தில் விநாயகரை வழிபடுவது சகல துன்பங்களையும் நீக்கி இன்பத்தையும் வெற்றியையும் தரும். மாலையில் சந்திர உதயத்திற்கு பிறகு பூஜை செய்து சந்திரனை பார்ப்பது விரதத்தின் முக்கிய அம்சமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்தி.